Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல சமையல் பார்க்க போகிறது இல்லைங்க, வெப்பாலை தைலம் ரெடி பண்ண போகிறோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தலையில் அதிகமாக podugu இருக்குது, அது podugu போகிறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வெப்பாலை இலை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெப்பாலை மூலிகை கிராம பகுதிகளில் அதிகமாக கிடைக்குங்க. ஆற்று பகுதிகளில், கால்வாய் ஓரங்களில், கழனி பகுதிகளில், இப்படி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த பிக்கும் பொழுது பால் வருங்க. இதில் இந்த பாலில் தான் மருந்து அதிகமாக இருக்குது. இதை போடும்போது பொடுகும் போயிடும். psoriasis இருக்கிறவங்க இந்த ஆயில் தடவும் பொழுது சீக்கிரமே நல்லாயிடுங்க. இது மாதிரி அகலமாக ஒரு தட்டு இல்லாட்டி பவுல் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த எண்ணெயில் இந்த இலைங்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கட் பண்ணும் பொழுதே பால் வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெப்பாலை மூலிகை நீங்கள் எடுக்கும் பொழுது ரொம்ப முத்தின இலையாக எடுக்காதீங்க. இது மாதிரி நல்லா துளிர் இலையாக பறிச்சுக்கோங்க. எனக்கும் இந்த podugu ப்ராப்ளம் இருந்ததுங்க. நான் இந்த மாதிரி ஆயில் ரெடி பண்ணி நான் போட்ட பிறகு அந்த podugu இல்லாமல் இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு கேட்டாங்கன்றதுனால இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெளியே நீங்கள் மெடிக்கலில் போய் வாங்கணுன்னா நூறு எம்எல் எண்ணெய் மட்டும் நூறுரூபா நூறுரூபாய்க்கு மேலேயே இருக்கும். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே தேங்காய் எண்ணெய் இருக்கும். நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணி அதிக செலவு இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இலையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. ஆயிலில் முழுகிற அளவுக்கு எல்லாம் சமப்படுத்திக்கோங்க. இந்த வெப்பாலை இலை சேர்த்த இந்த எண்ணெய் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு நம்ம வெயிலில் தாங்க வச்சு எடுக்கணும். இது வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. முழுக்க முழுக்க வெயிலில் தான் அப்படியே வச்சு எடுக்கணும். நைட்டில் மட்டும் எடுத்து மூடி போட்டுருங்க. ஒவ்வொரு நாளும் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த இலை வந்து எண்ணெயில் வந்து நல்லா ஊறும் பொழுது அந்த வெயிலில் இருக்கிற சூட்டுக்கு ஊதா கலரில் மாறும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் கலர் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது இப்படியே வெயிலில் வச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், ஒரு நாள் முழுக்க தேங்காய் எண்ணெயில் வெப்பாலை இலை நல்லா ஊறியிருக்கு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. நான் மறுநாள் வெயில் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வெப்பாலை தைலம் நல்லா ரெடி ஆயிருக்கு. இலைங்கெல்லாம் நல்லா ஊறியிருக்கு. இந்த வெப்பாலை தைலம் ரெடி பண்ணும்பொழுது நான் ரெண்டு நாள் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டினேன். அதுக்கப்புறம் நான் காட்டல. அஞ்சு நாள் வெயிலில் ஊறணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் கிட்டத்தட்ட பத்து நாள் நல்லா வெயிலில் வச்சு எடுத்திருந்தேன். இப்போ வெப்பாலை தைலம் நல்லா ரெடி ஆயிருக்கு பாருங்கள். நல்ல இலையெல்லாம் இந்த எண்ணெயில் ஊறி நல்லா சுருங்கியிருக்கு பாருங்கள். இந்த இலையை உடைக்கும் பொழுது இப்படி நல்லா நொறுங்கணும். இப்போ எந்த இலையுமே பச்சையாக இல்லை. வெயிலில் வச்சு எடுத்ததுனால நல்லா ஊறிட்டு இருக்குது. நல்லா ட்ரையாகவும் இருக்குது. இப்போ இதை வடிகட்டி எடுத்துடலாம். இந்த இலைகளையும் நம்ம ஃபில்டரில் தள்ளிக்கலாம். இதுலேயே நிறைய ஆயில் இருக்கும். ஃபில்டர் எடுத்துடலாம். இப்போ இந்த ஃபில்டர் எடுத்து ஒரு தட்டுலேயோ பவுலையோ வச்சுக்கலாம். இலைகளில் இன்னும் எண்ணெய் இருக்குங்க, அது அழகாக ஃபில்டராகி வந்துடும். நான் இதே தட்டில் வச்சுக்கிறேன். இந்த தட்டிலே வச்சுட்டு கொஞ்சம் சாய்ச்ச மாதிரி வச்சோம்னா எண்ணெய் அழகாக ஃபில்டராகி வந்துடும். அவ்வளோதாங்க, வெப்பாலை தைலம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெப்பாலை தைலம் நம்ம வீட்லேயே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. இந்த வெப்பாலை தைலம் நம்ம யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக podugu போயிடுங்க. இந்த தைலத்தை நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அப்புறமா நம்ம குளிச்சிடலாம். சைனஸ் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு குளித்தாலே போதுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.